4 பொண்ணுங்க. அவங்க நினச்சிருந்தா வந்துட்டு 3 சிஸ்டர்ஸ் 2 பிரதர்ஸ். அப்போ வந்துட்டு நான் தான் முதல் பட்டதாரி தலைமுறைன்றனால ரேஞ்சர் எக்ஸாம் எனக்கு ஃபிசிக்கலில் போயிடுச்சு. அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ஃபெயிலியரா.
இதில் என்னோடய சப்போர்ட்லாம் எதுவும் பெருசாக இல்லை. Full and full hard work ஃபுல்லாக சங்கீதா தான்.
என்னோட நேம் வந்துட்டு சங்கீதா. நான் வந்து திருவண்ணாமலை பிரான்ச் வராண்டா ரேஸில் படித்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு அக்டோபர் 2021 காலேஜ் முடிஞ்சுது. காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறமா என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்துட்டு பிஎஸ்சி ஹானர்ஸ் ஃபாரஸ்ட்ரி கிராஜுவேட். அப்போ வந்துட்டு என்னோட இயர்மேட்ஸ் எல்லாருமே என்ன ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா யூபிஎஸ்சி தான் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க. பட்டு எனக்கு வந்துட்டு 3 சிஸ்டர்ஸ் 2 பிரதர்ஸ். அப்போ வந்துட்டு நான் தான் முதல் தலைமுறை, முதல் பட்டதாரி தலைமுறைன்றனால என்னடா பண்ணுறது, நம்ம வந்துட்டு இப்படி ஒரு எக்ஸாமே பார்த்துட்டு இருந்தால் சீக்கிரம் கிளியர் பண்ணி வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு TNPSC choose பண்ணேன். TNPSC choose பண்ணி ஒரு 5 மந்த்ஸ்லேயே வந்துட்டு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்து ஒரு 2 மந்த்ஸ்லேயே குரூப் 4 வந்துடுச்சு. இது மாதிரி வந்துட்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் வர வர நோட்டிஃபிகேஷன் வர வர கொஞ்சம் சிவியராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பேசிக் சர்க்கிள், அதுக்கப்புறம் ஜீவா சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் நிறையா நிறையா அங்கே வந்து ஃப்ரீடமாக இருக்கும். என்னென்னா இப்படி படி அப்படி படி அப்படின்னு ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு கரெக்டாக படிச்சிடணும். பேசிக் சர்க்கிளில் வந்துட்டு கொஷின் வைவா கேட்கும்போது கரெக்டாக ஆன்சர் பண்ணிடணும். ஆப்பில் கொஷின்ஸ் போட்டுடணும். இது மட்டும்தான் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுனா. அதனால வந்துட்டு ரொம்ப ஃப்ரீடமாக இருந்ததுனால ஈஸியாக வந்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருந்தது. ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. குரூப் 2 மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஃபுல்லாக ஜீவா சார் கண்ட்ரோல் தான். ஜீவா சார் வந்துட்டு தினைக்கும் வந்துட்டு நாங்கள் 2 வந்துட்டு ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்த உடனே படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது நோட்டிஃபிகேஷன் வரும் வராமல் போவோம் அப்படின்னு யோசிக்கல. அப்போலேருந்தே நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். படிக்க ஆரம்பிச்சுட்டு நிறையா வந்துட்டு தினைக்கும் சார் வந்துட்டு இந்தந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும், அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் ஒரு ஒருத்தராக டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போது வந்துட்டு நாங்கள் நல்லா படித்தோம். அதனால தான் வந்துட்டு மெயின்ஸ் கிளியர் பண்ண முடிஞ்சுது. ரிசல்ட் வீட்டில் சொல்லும்போது அவங்க எப்பவுமே வந்துட்டு ஃபஸ்ட் மார்க் எடுத்து பார்த்துட்டாங்க. அதனால வந்துட்டு ரேஞ்சர் எக்ஸாம் எனக்கு ஃபிசிக்கலில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு குரூப் 2 மெயின்ஸ் ரிசல்ட் வரக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ஃபெயிலியரா, அதனால இதை சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. பரவாயில்ல எப்படியோ வந்துட்டு அடிச்சு பிடிச்சி பாஸ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் பெருமை தேடி தந்துட்டேன் அப்படி சொல்லுவாங்க. நான் ரொம்ப சென்சிட்டிவ். அது இல்லாமல் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக ட்ரெயின் ஆயிடுவேங்க சார். அப்படி ட்ரெயின் ஆயிடுறதுனால ஒரு நாள் ஃபுல்லாக தூங்குவேன். தூங்கிட்டு அடுத்த நாள் எழுந்திருவேன். எழுந்திரிச்சிட்டு ஓகே அடுத்து நமக்கு இதான் வேலை, இதை விட்டால் வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவேங்க சார். வீட்டில் வந்துட்டு எப்படின்னா படிக்க வச்சது எல்லாமே அப்பா அம்மா தான். அவங்க சப்போர்ட் இல்லைன்னா, ஏன்னா 4 பொண்ணுங்க, அவங்க நினச்சிருந்தா வந்துட்டு ஓகே எதுக்கு இவ்வளோ படிக்க வைக்கணும் அப்படின்னு வெளியே அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன படிக்க வைக்கணும்னு எதிர்பார்க்குறோமோ அதை வந்து படிக்க வைப்பாங்க. எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னன்னா வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக பொம்பளை புள்ளையா இருக்குது, கொஞ்சம் வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோன்ற ஒரு இது மட்டும் தான் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லா விதமாகவும் அவங்க சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் வந்துட்டு இதில் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருக்க முடியாது, மோட்டிவேட் ஆகிருக்க முடியாது. Thanks to my parents.
இதில் என்னோடய சப்போர்ட்லாம் எதுவும் பெருசாக இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ட் work ஃபுல்லாக சங்கீதா தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நைட்டும் பகலும் பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப படித்து ரொம்ப இந்த பொசிஷன் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக ஃபுல்லாக எல்லாமே சங்கீதாவுக்கு தான் செய்கிறோம். நாங்களாம் எதுவும் பெருசாக இது பண்ணல. Full and full hard work ஃபுல்லாக இவங்க தான். Thanks to race. Race ரொம்ப கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. Thanks எல்லாருக்கும், thanks.